இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்மளுடைய இந்திய தேசிய கொடி எப்படி உருவாச்சு அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். நமக்கு எல்லாத்துக்குமே தெரியும், இப்போ இருக்கக்கூடிய கொடி வந்து மேலே வந்து ஆரஞ்சு, நடுவில் வந்து வெள்ளை, கீழே வந்து பச்சை நிறம், நடுவில் அசோக சக்கரம் இருக்கக்கூடிய ஒரு கொடியை நம்ம இன்னைக்கு வந்து பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம். ஆனால் இதுக்கு முன்னாடி எந்தெந்த காலகட்டத்தில் எந்த மாதிரியான கொடிகள் பயன்படுத்தப்பட்டது, அதுக்கப்புறம் இந்த கொடி எப்படி உருவாச்சு அப்படிங்கிற விஷயத்தை பற்றி நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். 1905 பெர்லினில் மேடம் காமா அவர்களால் தான் ஏற்றப்பட்டுச்சு. அவங்க வடிவமைச்ச கொடி எப்படி இருந்தது அப்படின்னா, சிகப்பு, மஞ்சள், பச்சை நிறத்துலையும் நடுவில் வந்தே மாதரம் இருக்கிற மாதிரியும் நட்சத்திரங்கள் இருக்கிற மாதிரியும் பிறையும் சூரியனும் இருக்கிற மாதிரியான ஒரு கொடி வடிவமைக்கப்பட்டுச்சு. அதை தான் பயன்படுத்திக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 1907 ஜெர்மனியில் சர்வதேச சோசலிச மாநாடு நடந்துச்சு. அந்த மாநாடுல வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்துட்டு ஒரு கொடியை எடுத்து, இந்த கொடியை எடுத்து காமிச்சு, இதுதான் நம்மளுடைய தேசிய கொடி, இதை தான் நாங்கள் சுதந்திரத்துக்காண்டி நாங்கள் எங்களுடைய தேசத்துக்காண்டி பயன்படுத்த போகிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இந்த கொடி உருவாகிறதுக்கு காரணமாக ரெண்டு பேர்த்த வந்து மேலே சொல்கிறாங்க. யார் யார் அப்படின்னு பார்த்தோம்னா, வீர சாவர்கரும் வாவேசு ஐயரையும் அவங்க தான் இந்த ஆலோசனை எனக்கு கொடுத்தாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா 1917 திலகர் அவர்களும் அன்னி பெசன்ட் அம்மையாரும் சேர்ந்து ஒரு கொடி உருவாக்குறாங்க. அந்த கொடி எப்படி உருவாகி இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேலிருந்து கீழே சிகப்பு கலரில் ஒரு 5 கோடுகளும், பச்சை கலரில் ஒரு 4 கோடுகளும், மேலே வந்துட்டு ஒரு சைடில் வந்துட்டு பிரிட்டிஷ் அரசாங்கத்துடைய கொடியும், ஒரு சைடில் வந்துட்டு பிறையும் நட்சத்திரமும் இருக்கிற மாதிரியான ஒரு இது வடிவமைச்சிருந்தாங்க. அதுக்கப்புறமா 1921 விஜயவாடாவில் பிங்காலி வெங்கையா அப்படிங்கிறவர் வந்துட்டு ஒரு கொடி வடிவமைச்சார். அது எந்த மாதிரியான கொடி அப்படின்னா, மேலே பச்சையும் கீழே வந்து சிகப்பும் இருக்கிற மாதிரியான ஒரு கொடி வடிவமைச்சார். அதை கொண்டு போய் காந்திஜிகிட்ட காமிக்கும்போது காந்திஜி வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அதில் சின்ன மாற்றங்கள் சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா 1931 என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த காங்கிரஸுடைய மகாசபை ஒன்று நடக்குது. அந்த மகாசபையில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இது எல்லாரும் ஏற்றுக்கக்கூடிய ஒரு கொடியாக மாற்றணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ நடுவில் வந்து ராட்டை, இந்த 3 வண்ணங்களுக்கு நடுவில் ராட்டை வச்சு அது வந்துட்டு உருவாக்குறாங்க. அதுக்கப்புறம் 1947 ஜூலை 22ஆம் தேதி அதை பற்றின ஒரு விவாதம் நடக்குது. அந்த விவாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா, இது வந்துட்டு காங்கிரஸுடைய அந்த கொடிக்கும் நம்மளுடைய அரசாங்க கொடிக்கும் வித்தியாசம் இல்லாமல் இருக்குது, அதனால் இது பொதுவான ஒரு கொடியாக மாறணும், அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது அதில் நேரு அவர்கள் வந்துட்டு ஒரு இது சொல்கிறாங்க. அப்போ தான் அந்த அசோக சக்கரத்தை வச்சு, அதாவது மேலே இருக்கக்கூடிய நிறம் வந்துட்டு குங்குமப்பூவுடைய நிறத்திலும், நடுவில் வந்துட்டு வெள்ளை நிறமும், கீழே பச்சை நிறமும், நடுவில் அந்த கருநீல வண்ணத்தில் இருக்கக்கூடிய அசோக சக்கரமும் வந்து வச்சு அது ஒரு மூவண்ண கொடியாக நமக்கு வந்து கொடுத்தாங்க. அந்த கொடியை தான் நம்ம இப்போ வரைக்கும் பயன்படுத்திட்டு இருக்கோம். ஒரு தேசிய கொடி அப்படிங்கிறது அது வெறும் துணி மட்டுமே கிடையாது. அது பொதுவாகவே எல்லாரும் மதிக்கக்கூடிய ஒரு இடத்துல நம்ம வச்சு பார்க்குறோம். தேசிய கொடி வந்து நம்மளுடைய உயிருக்கு சமமானதாக நம்ம மதிக்கிறோம்.